Sellumani, Dr. Ganesan, Dr. Jayapandian, Dr. Sampath Kumar, in the presence of our medical administrator Kannan. இது ஒரு வெரி ஹாப்பி மொமெண்ட்டு. நாங்கள் ரீசெண்டாக ஒரு 65 old man ஏற்கனவே வந்து ஒரு சர்ஜிக்கல் பயோப்ராஸ்தட்டிக் வால்வ் பண்ணியிருந்தாரு. அது ஃபெயிலியர் ஆகி transcatheter mitral valve in valve, which is especially we have done with a LAMPOON assisted TMVR. லாம்பூன்ங்கிறது ஒரு எலக்ட்ரோ சர்ஜரி. தொட வழியாக போய் electro surgery, like a surgeon knife use பண்ணுறதுக்கு பதிலாக நாங்கள் எலக்ட்ரோ சர்ஜரி கெத்திட்டர் மூலமாக ஸ்பெஷல் ஒயர்ஸை யூஸ் பண்ணி ஒரு ஸ்பெஷல் ஸ்ட்ரக்சரை டிஸ்டர்ப் பண்ணி இந்த டிரான்ஸ்கெத்திட்டர் மைட்ரல் வால்வை ஏற்கனவே சர்ஜன் போட்ட வால்வில் டிரான்ஸ்கெத்திட்டராக பிளேஸ் பண்ணியிருக்கோம். Patient is doing very well. இது ஜென்ரல் அனஸ்தீசியாவில் 3D டிரான்ஸ்இசோபிஜல் எக்கோங்கிறத ஸ்பெஷல் எக்கோகார்டியோகிராஃபி யூஸ் பண்ணி இந்த ப்ரொசீஜரை தொடை வழியாக பண்ணியிருக்கோம். பேஷண்ட்டு 2-3 டேஸில் was eligible to get discharge. Patient is doing well. Patient follow பண்ண வந்தாங்க, நல்லா இருக்காங்க. அவங்களோட மெயின் சிம்டமான மூச்சு திணறல் நல்லா கிளியர் ஆகி patient is doing well. Another special moment about this LAMPOON assisted transcatheter mitral valve replacement is first time being done in South Tamil Nadu. And நீங்கள் சென்னை அப்பால பார்த்தீங்கன்னா, this is available to us, our general public, at a very affordable price. So we can do this expertise at the same token at a very affordable price. Thank you, one and all.
சாதாரண சர்ச், அதாவது லேம்பூன் சர்ச் இதில் என்ன ஸ்பெஷல்? லேம்பூன் செயல்முறையால் என்ன ஸ்பெஷல்? நம்ம அதை
Yeah. சாதாரண இது இந்த LAMPOON assisted transcatheter mitral ரீப்ளேஸ்மெண்ட்ங்கிறது எல்லாருக்கும் தேவைப்படாது. இந்த பர்டிகுலர் பேஷண்ட்ல ஏன் அது தேவைப்பட்டுச்சுன்னா, அவருக்கு சிடி அனாலிசிஸ் பண்ணப்போ நம்ம ஏற்கனவே சர்ஜன் போட்ட வேல்வ்ல இன்னொரு வேல்வை வைக்கிறப்போ அவருக்கு லெஃப்ட் வென்ட்ரிக்கிள் இருந்து பிளட் வெளியில போறதுக்கு தடைப்படலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நமக்கு சிடில ஏற்கனவே தெரிஞ்சதுனால அவருக்கு இந்த எலக்ட்ரோ சர்ஜரி லேம்பூன்ங்கிறது தேவைப்பட்டுச்சு. அது தேவைப்பட்டதுங்கிறதுனால தான் இதை வந்து நம்ம இங்கே ஹைலைட் பண்றோம், that electro surgery and transcatheter mitral valve being first time done in South Tamil Nadu in our center, Meenakshi Mission Hospital, which is always known for first and best. Thank you, madam.